வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிசல்ட் சம்மந்தமான சின்ன ஒரு தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு ஆன்சர் கீ அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. நம்மளும் அதை வந்து வீடியோவாக போட்டிருந்தோம். ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து அது தேவையில்லாத விஷயம். நம்ம மெயினாக தேவையானது எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இந்த போஸ்டிங் ப்ளஸ் ஓஏ, மசால்ச்சி, வாட்ச்மேன், அதுக்கப்புறம் இப்போ எழுதின கீழமை நீதிமன்றங்களுக்கான அனைத்து தேர்வுக்கான ரிசல்ட்டு தான். ஸோ டிரைவர் இன்க்ளூட் பண்ணி ஸோ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வெளியாகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இது வந்துட்டு என்ன சொல்கிறது, அஃபிஷியலான நியூஸ் கிடையாது, ஜஸ்ட்டு நமக்கு கிடைச்ச ஒரு தகவலின் அடிப்படையில் சொல்கிறோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்சர் கீ அப்படின்னு சொல்கிறதுக்கான முக்கிய காரணம், அந்த ஆன்சர் கீயும் நம்மளுடைய ரிசல்ட்டும் ஒன்றாவே அவங்க அப்லோடு பண்ணாலும் அது அப்லோட் ஆகி நமக்கு ஷோ ஆகிறதுக்கான டைம் அப்படின்றது அது கொஞ்சம் அது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும் அந்த ஆன்சர் கீ அப்படின்றது. ஸோ அது வந்து சீக்கிரமாக நம்மக்கிட்ட ஷோ ஆகிடும், நம்மளால் அதை செக் பண்ண முடியும், அதை வந்து பார்க்க முடியும். பட் ரிசல்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், எல்லா டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக கொடுத்து அவங்களோட எக்ஸாம் எழுதுனவங்களோட எல்லாரோட டேட்டா, ஸோ அது எவ்வளோ பெரிய டேட்டாவாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இது ஆன்சர் கீ அப்படின்றது ஏ சீரியஸ், அந்தந்த சீரியஸ் போட்டு அவங்க ஆன்சர் கீ அப்படின்றத ரெண்டையுமே ஒரே டைமில் கொடுத்தாலும் அது வந்து முன்னாடியே ஷோ ஆகிடும். இது வந்து கொஞ்சம் லேட்டாக அப்லோட் ஆகிட்டு லேட்டாக தான் ஷோ ஆகும், லேட்டாக தான் நமக்கு வந்து காமிக்கும். ஸோ மேக்ஸிமம் ரெண்டையும் ஒன்றா பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நைட்டு வந்துட்டு அது நமக்கு ஷோ ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அதாவது அப்லோடு பண்ணது எல்லா ப்ராசஸ் முடிஞ்சுது. ஸோ மேக்ஸிமம் இப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். நூற்றுக்கு நூறு சதவீதம் இன்றைக்கி வரும்னு சொல்ல முடியாது, பட் வரலாம். வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். மார்னிங் அல்லது வந்து இன்றைக்கி நைட்டே வந்து ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இன்னொரு விஷயம், கோர்ட்டில் கால் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் கேட்க மாட்டாங்க. சரி, எனக்கு கேட்கல அப்படின்னு நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்க. அதாவது அந்த நம்ம முன்னாடியே சொல்லி வச்சு தப்பு பண்ணவங்களுக்கு, அப்ளிகேஷனில் தவறுதல் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னா உங்களுக்கு எதுக்கு கால் பண்ண போகிறாங்க? அது முதல் விஷயம். ரெண்டாவது, அப்ளிகேஷனில் நான் ஒரு விஷயத்த இருக்குது, அதாவது இருக்குது இல்லைன்றது அதுதான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம அதை அப்லோடு பண்ணலைன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களே, எங்கே அது காணோம், உங்களோட அப்ளிகேஷனில் அப்லோடு பண்ணலையே, ப்ரூஃப் எங்கேன்னு கால் பண்ணி கேட்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் எல்லாமே ப்ரூஃபோடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் கால் பண்ணணும் அப்படின்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால் கால் பண்ணவங்கெல்லாம் செலக்டடு, கால் பண்ணாதவங்கெல்லாம் செலக்ட் இல்லை போல் அப்படின்ற மாதிரியெல்லாம் யாரும் யோசிக்க வேணாம். நீங்கள் எந்த தவறுதல் இல்லாமல் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுனால தான் உங்களுக்கு கால் எதுவும் வரலை. ஸோ இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் பதட்டமாயிட்டு எனக்கு கால் வரலை, இதனால் ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, நான் இது மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து புதுசாக இப்போ வந்துட்டு சர்டிஃபிகேட்டில் ஏதாவது சாரி அப்ளிகேஷனில் ஏதாவது எடிட் பண்ணணும், புதுசாக என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே சேர்க்கணும் அப்படின்னா சேர்க்கவும் முடியாது. அந்த தவறுதலும் உங்களால் பண்ண அந்த விஷயத்தையும் பண்ண முடியாதுன்றதை தெரிஞ்சுங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷனில் ஒரு இதை கொடுத்துட்டு அதை நீங்கள் அப்லோடு பண்ணலைன்னா தான் கால் பண்ணி கேட்பாங்க. புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எடிட் பண்ணி உள்ளே சொருக போகிறீங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிய வரும், எப்படி தெரியும்? நீங்கள் தான் அந்த ஆள், நீங்கள் தான் அவர் வந்து த முதல் தலைமுறை பட்டதாரி கல்வியை வந்து நீங்கள் உள்ளே சேர்க்க போகிறீங்கிறது கோர்ட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் ஒரு விஷயத்தை அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி நான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டதாரி சான்றிதழ் வைக்கலைன்னா கால் பண்ணிவிட்டு சான்றிதழ் எங்கே அப்படின்னு கேட்கலாம், அது பாசிபிள். பட் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்லேயும் அப்ளிகேஷன்லேயும் இல்லைன்னு கொடுத்துட்டீங்க, பட் இப்போ வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது கோர்ட்டுக்கு எப்படி தெரியும், ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு எப்படி தெரியும்? ஸோ மேனுவலாக செக் பண்ணாலும் எப்படி செக் பண்ணாலும் தெரியாது. நீங்கள் அப்ளிகேஷன் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுதான். ஸோ அதனால தான் எக்ஸ்ட்ரா எதையும் ஆட் பண்ண முடியாது. இல்லாத விஷயத்தை மிஸ் பண்ணியிருந்தீங்க, கொடுத்த விஷயத்தை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைய தினம் அப்படின்றது ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ மேபி நைட்டு வரலாம் அல்லது மார்னிங் வரலாம். ஸோ நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டு இருக்க தேவையில்ல, மார்னிங் இருந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கங்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.